Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. என்னென்னா ஆஃப்டர்நூன்லேருந்து இன்றைக்கி நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மார்னிங் வந்து இட்லி சட்னி வச்சு காலையில் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சண்டே அப்படின்றதால ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, வெஜிடேரியன் தான். என்னென்னா வெண்டைக்காய் காரக்குழம்பும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல், இது வந்து அரிசி மாவு அப்பளம், அரிசி மாவில் வத்தல் போடுவாங்க இல்லையா அந்த அப்பளம், அப்புறம் வந்து மாங்காய், மாம்பழம், மாங்காய் இல்லை மாம்பழம், அப்புறம் ரைஸ், இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து இன்றைக்கி சூப்பராக லன்ச் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி சாப்பிட்டாச்சு. சாப்பாடு எதுவுமே மிச்சம் இல்லாமல் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு பசங்களுக்கும் சரி அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. கோவக்காய் பொரியல் ஒன்று கூட வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டாங்க. அடுத்து ஈவினிங் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு பசங்க வந்து டென்னிஸ் பேட் வந்து கேட்டாங்க. அதனால் போயிட்டு சரின்ட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே ரொம்ப ஆசையாக பசங்க இருந்து ஹாப்பியாக இருந்தாங்க. என்னென்னா அவங்க கேட்ட பொருள் கிடச்சிச்சின்னு ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா. அவங்க வந்து ஒரு வாரமாக கேட்டிருந்தாங்க. நான் தான் வாங்கி தரேன் இருமா இருமான்னு சொல்லி, ஏன்னா கேட்ட உடனே கிடச்சிட்டா அதுக்கான மதிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும்போது அதுக்கு மதிப்பு அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாருங்கள், உட்காந்துட்டு ஆளுக்கு ஒரு பேட் எடுத்துகிட்டு உட்காந்துட்டாங்க. இது வந்து சரி சாப்பிட்டுட்டு போயிட்டு விளையாடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. எப்போ போகலாம் விளையாடுறதுக்கு அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இருமா அப்பா வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் டிஃபன் வந்து வெளியே எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 1ஆந்தேதி சம்பளம் வந்தால் எப்போயாவது சாப்பிடுவோம், நாங்கள் இந்த வாரம் இன்னும் எதுவும் சாப்பிட்ல. சரி பிள்ளைங்களும் ஆசையாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் சிக்கன் ரைஸ் கேட்டா பெரிய பாப்பா. சரி ஓகே போய் வாங்கிட்டு வந்துடுங்கப்பா, உங்களுக்கு மட்டும் சிக்கன் ரைஸ்னால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானும் சின்ன பாப்பாவும் fry rice, vegetable fry rice வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அதை தான் வந்து ரெண்டு சாப்பாடு தான், ஒரு சிக்கன் ரைஸ் ஒரு ஃப்ரை ரைஸ், ரெண்டு தான். இதை வந்து நாங்கள் அவங்க ரெண்டு பேர் அதை சாப்பிட்டுப்பாங்க, இதை நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்டுப்போம், நானும் சின்ன பாப்பாவும். ஆனால் இதில் நாங்கள் தான் மீதி வச்சுருவோம், அவங்க ரெண்டு பேர் காலி பண்ணிடுவாங்க. எங்களுடைய சாப்பாடு எடுத்து அவங்க ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஏன்னா எங்கள் ரெண்டு பேரால் நாங்கள் ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியாது. பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸும் அப்படியே கூட முறுக்கு, சிப்ஸு, பிஸ்கெட்டு அப்படின்னு குழந்தைங்களுக்கு வந்து வீட்டிலே இருக்காங்க இல்லையா, அதனால் சரின்ட்டு வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்துட்டு வச்சுட்டு சரி அப்படியே எல்லாம் உட்காந்து சூப்பராக வந்து டின்னர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணால் அடுத்து என்ன, வயிறு ஃபுல்லான உடனே சரி ரொம்ப நேரம் வந்து உட்காந்துட்டே இருந்தால் வந்து நமக்கு வந்து ஜீரணமாகாது. அதுவும் ஃப்ரை ரைஸு சிக்கன் ரைஸ்லான்னும் போது ஜீரணமாகாது, உடனே போய் தூங்கக்கூடாது. அதனால் சரின்ட்டு நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தோம். என்ன விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் கலந்துக்கிற மாதிரி, ஏன்னா டென்னிஸ் பேட் வாங்கிட்டு வந்ததால் அவங்களுக்கு விளையாடணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். சரி அதுக்கு முன்னாடி என்ன விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்டே இருந்தோம். அப்போ வந்து கபடி தான் விளையாடுவாங்க பாப்பாவும் அவரும், எப்போவுமே சின்ன பாப்பாவும் அவரும். இன்றைக்கி வந்து எங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. சரி வாங்க கபடி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சத்தம் கேட்கணும்.
லாக் ஆயிடுச்சு.
அவுட்டு. அவுட்டு. விடு, அது மறுபடியும் இந்த பக்கம்.
பார்த்தீங்களா, இப்படி தான் நானும் தேஜாவும் ஒரு பக்கம், சின்ன பாப்பாவும் ஒரு பக்கம் இருக்கும்போது எங்கள் ரெண்டு பேரையுமே பிடிச்சி அவுட் பண்ணிட்டாங்க. அப்படியே உட்காந்து விளையாடி முடிச்சுட்டு டயர்டாகிட்டு கீழே உட்காந்துருந்தோம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு. அதுக்கு அடுத்து பாப்பாங்க மட்டும் என்ன பண்ணாங்க, அம்மா கொஞ்சம் நேரம் பேட் விளையாட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு ரெண்டு பேரும் பேட் விளையாட்டு வருவாங்க. சரி ஓகே நீங்கள் விளையாட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மேலே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஓகேங்க, இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ உங்களுக்கு வந்து ரெகுலராக வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எங்கள் வீடியோ வரும். Okay, thank you, bye.